சொல்லுங்க சந்தோஷ், நீங்க தான் உங்க மனைவிக்கு மேலையும் மனைவியோட குடும்பத்து மேலையும் புகார் கொடுத்துருக்கீங்க. இந்த பஞ்சாயத்துல எந்த ஒளிவு மறைவும் வேணாம். யார் மேல தப்பு இருக்குன்னு தெரியணும்னா என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு விவாரமா சொல்லணும். அதை விட்டுட்டு ஒளிச்சையும் மறைச்சையும் பேசுனீங்கன்னா பின்னாடி என்னோட தீர்ப்புல கோவப்பட்டா ஒரு பிரயோஜனமும் இல்லை.
ஐயா நானே ஆரம்பிக்கிறேன் ஐயா, நீங்களே சொல்லுங்க பாப்போம். இந்த புள்ளைய எங்க வீட்டுக்கு கட்டி கொடுக்கறதுக்கு என் அண்ணங்காரன் வந்தான். வந்தோடனே காலில் விழுந்து என் பிள்ளைய கல்யாணம் பண்ணி வச்சு அவனும் உன் குடும்பம் தான் கட்டி கொடுக்கணும், நான் பண்ணது தப்பு தான் அப்படி இப்படின்னு சொல்லி என் காலில் விழுந்து இந்த பிள்ளைய என் மாமனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சான்.
காலில் வந்து காலில் வந்துன்னு சொல்லிட்டு இருக்காத
நீ பண்ணதானே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
லிங்கம், கொஞ்சம் பொறுமையா இருங்க. நீங்க சொல்லுங்கம்மா.
கட்டி வச்சாயா? கட்டி வச்சா ஒரு பெத்தவனா அவன் என்ன பண்ணணும்னு நீங்களே சொல்லுங்க. ஒரு பொண்ணை கட்டி கொடுத்தா சீர்சனத்தை செய்யணும், பிள்ளைக்கு தேவையானதை பார்த்து செய்யணும், பிள்ளைய மறு வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் எல்லாம் செய்ய வேண்டிய செய்முறையெல்லாம் செய்யணும் அப்படின்னு ஊருப்பட்ட இது இருக்குது. உங்களுக்கு தெரியாதுன்னு ஒன்றும் இல்லை. ஆனா இவன் இருக்கான் பாருங்க, கஞ்சப்பைய பிள்ளைய கட்டி கொடுத்து கட்டின சேலையோட தான் அனுப்புனேன். ஒரு குண்டு மணி தங்கம் கூட இப்போ வரைக்கும் போட்டது கிடையாது, நாங்களும் போய் கேட்டது கிடையாது.
ம்
ஆனா எங்க அண்ணி மவராசி அவங்கள சும்மா சொல்லக்கூடாது, அவங்களால எதுவுமே செய்ய முடியல. இருந்தாலுமே அவங்க அக்கா கிட்ட சொல்லி எல்லா சீச்சனத்தையும் இறக்குனாங்க. ஆனா நாங்க வேணாம்னு சொல்லிட்டோம், ஏன்னா சொத்து சொக்கத்துக்கு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கலன்னு. ஆனா இந்த பிள்ளைங்க அதே மாதிரி வேணாம்னு சொல்லிடுச்சுங்கய்யா. அதுல எல்லாம் நான் தப்பு சொல்லலைங்கய்யா, இந்த மாதிரி எல்லாம் நடந்துச்சுங்கய்யா.
சரி.
ஆனா இந்த சொட்ட பையன் பிள்ளைய கட்டி கொடுத்து ஒரு நாள் கூட வீடு பக்கம் வரலையா. ஏன்னா செய்முறை செஞ்சிடணுமே, ஐயோ காசு பறி போயிருமேன்னு ஒரு நாள் வரல. இந்த பிள்ளைய தங்கம் தங்கமா தாங்கினது நாங்க. எங்க அண்ணி அந்த மவராசிய பேசியே சாவடிச்சு புட்டா. இந்தா இங்க நிக்கிறாளே இந்தா மவராசி சாவடிச்சு புட்டு இப்ப குத்தமெல்லாம் எங்க மேலன்னு சொல்லி இப்ப அந்த ஒன்றும் செய்யாத அந்த விளங்காத பையன் கூட போய் சேர்ந்துக்கிட்டு எங்களை பாடா படுத்தி எடுக்கிறாயா. எங்க வீட்டு வாரிச கண்ணால கூட காட்ட விடாம அதுக்கு பேர் வைக்க முடியாம தவிச்சு போய் கிடக்குறோங்கய்யா. அதனாலதான் நாங்க பஞ்சாயத்துக்கு வந்தோம். இல்லையா வேற எதுக்கும் நாங்க வரதா இல்லை. எங்களுக்கு தேவை எங்க புள்ள. எங்க மருமக வீட்டுக்கு வந்தாலும் நாங்க தங்க தங்கமா தான் தாங்குவோம். ஒரு நாள் கொடுமைப்படுத்தணும் வச்சோன்னு அவகிட்டே கேட்டு பாருங்க, ஒரு நாள் சொன்னது கிடையாது. சொல்றதுக்கான வாய்ப்பும் நாங்க விட்டது கிடையாது. என் புள்ள வேற என் மவ வேறன்ற மாதிரிலாம் நான் பார்க்கவே கிடையாது. என் மருமவளும் என் மக தான், என் புள்ள தான் அப்படின்னு தான் நினைச்சு இது பண்ணேன். ஆனா இப்ப அவ புத்தி தடுமாறி போய் அங்க நின்னுக்கிட்டு எங்களுக்கே இதா பேசிக்கிட்டு இருக்கா.
சரி, அவ்வளவுதானே? இன்னும் வேற ஏதாவது சொல்லணுமா?
என்னையா அவகிட்டே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? எங்ககிட்டயும் கேளுங்க, நாங்களும் சொல்றோம்.
ஓ, நீதான் இப்ப லிங்கத்தை கட்டிக்கிட்ட ரெண்டாம் தரமாமா?
எதை கேட்க சொன்னா எதை கேட்கறான் பாரு சொட்ட பையன்.
யாருங்க அதெல்லாம் பேசாதீங்க. முதல்ல நான் சொல்றத முதல்ல கேளுங்க. சொல்லுங்க, உங்க பக்கத்துல என்ன நியாயம் இருக்குன்னு நம்ம கேட்கணும்ல.
கேளுங்க, அப்படியே அவன் சொல்றதெல்லாம் கேட்டு அவன் மூஞ்சிலேயே அப்படியே துப்பி அனுப்புங்க. போடா போடா.
ஏம்மா அம்மா கொஞ்சம் பொறுமையா இருமா, நீங்க சொல்லுங்க. ஐயா, பொண்ணை கட்டி கொடுத்தேன்னா நல்லா பாத்துக்கிட்டாங்க வச்சாங்கல்ல, நீங்க நினைக்காதீங்க. என் புள்ள அந்த வீட்டுக்கு போனோன்னா கஞ்சிக்கே வழி இல்லாத குடும்பம் இன்னைக்கு கஞ்சி வச்ச துணியில அயன் பண்ணிட்டு தெரியுதுன்னா அதுக்கு காரணம் ஏன் மக. ஏன்னா சோத்துக்கே வழி இல்லாத குடும்பம் அது. இன்னைக்கு இதுக்கெல்லாம் வந்து பேசுறதுக்கு காரணம் ஏமாவா அந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு போனதுனாலதான்.
இதுக்கு முன்னாடி மட்டும் என் பையனும் எங்க பிள்ளைங்க எல்லாமே சட்டை இல்லாம இவங்கிட்ட போய் நின்னாங்க பாரு, சோறு போடு சோறு போடுன்னு.
ஐயோ ஏமா கொஞ்ச நேரம் இருமா, என்ன ஏதுன்னு கேட்க விடுமா. நீ பேசுற வரைக்கும் அவங்க கம்முன்னு இருந்தாங்க, இப்ப அவங்க பேசும்போது நீ பேசுன எப்படி?
ஐயா அவனை ஒழுங்கா பேச சொல்லுங்க, இல்லைன்னு வச்சுக்கோங்க இந்தாங்க தொடப்பக்கட்டை எடுத்துட்டு வந்திருக்கேன், அப்படியே வெளுத்து தள்ளிவிட்டு அனுப்பிடுவேன். நீ அனுப்புவேன், நாங்க வேடிக்கை நின்னு பாப்போம் நினைச்சியா? நீ தொடப்பக்கட்டை தாண்டி எடுப்ப, நானு இந்த பாறாங்களே எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேன், ஒரே அடின்னு வச்சுக்க செதறிடுவேன்.
அட கடவுளே, ரெண்டு பேரும் இப்படி மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டா எப்படி? கொஞ்சம் சொல்றது கேளுங்கம்மா. ஏமா நீ சொல்லியா? ஏயா கட்டி கொடுத்தேன், எல்லாமே பண்ணேன், அது என் பொண்டாட்டி எனக்கு தெரியாம எல்லாமே பண்ணத்தான் செஞ்சா, அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப என் புள்ளைய வீட்டை விட்டு துரத்திருக்காங்கன்னா அதுக்கான காரணத்தை கேளுங்க. அவங்க புள்ளைய அவங்க குடும்பத்தையே கூட்டிட்டு வந்து உக்காந்துருக்கா. எதுக்கு? என் மருமகனும் குடும்பம் எல்லாம் சேர்ந்து இப்ப நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டாங்க, சொத்து மொத்தமும் இப்ப என் பிள்ளைக்கு போயிடுமேன்னு சொல்லி பயத்துல அவ புள்ளைய கூட்டிட்டு வந்து வச்சுக்கிட்டு எல்லாம் சுரண்டி தின்னுக்கிட்டு இவங்க ரெண்டு பேத்தையும் அனாதை ஆக்கணும்னு பாக்குறாங்க. என் புள்ளைய பாடா படுத்தி எடுத்து அந்த குடும்பமே கஷ்டப்படுத்தி கவலைப்படுத்தி வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. அதனாலதான் என் மகன் இங்க வந்திருக்கா. இங்க வந்து சும்மா வரலையா, தினமும் ஒவ்வொருத்தரா வீடு பூந்து என்ன அடிக்கிறாங்க, என் பொண்டாட்டி அடிக்கிறாங்க, என் புள்ள பச்சை உடம்பு கறி அவளையும் போட்டு அடிச்சு இந்த குடும்பம் என்னென்ன பாடுபடுத்தி இருக்கு தெரியுங்களாயா?
வாயில சொன்னா புரிஞ்சுக்கணும், வாயில சொன்னா புரியலன்னா அப்ப விளக்கமா தெரிஞ்சதுல அடிக்கணும்.
ஆத்தி மகராசி கொஞ்ச நேரம் வாய மூடு ஆத்தா, என்ன ஆத்தா இப்படி பேசுற?
ஏங்கயா கல்யாணம் பண்ணி வந்து நிம்மதியா ஒரு ரூபா சோறு திங்கலையா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் வந்து வீடு பூந்து அடிக்கிறாங்கய்யா. போதாது குறைக்கு நேத்து இந்த படுபாவி பையன் என் புருஷனை எங்க அடிச்சு போட்டா தெரியுமா?
ஏய் கம்முனு இரு, நானே ஏதோ பேலன்ஸ் கொடுத்து நின்னுகிட்டு இருக்கேன், அது மான மரியாதையில போயிரு சொல்லாத. எங்கம்மா எங்கம்மா அடிச்சாரு? ஐயா அது தேவையில்லாத விஷயம். நேத்து 3 நாளா இவங்க வீட்டுக்கு வந்துருக்க மாப்பிள்ளையில இருந்து இந்த அங்க நிக்கிறாள் அவ அவன் பையன் எல்லாரும் சேர்ந்து எங்களை அடிச்சாங்க. நாங்க நினைச்சிருந்தா போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து இவங்க எல்லாத்தையும் உள்ள தூக்கி வச்சிருக்கலாம். ஆனா நாங்க எந்த பிரச்சனையும் ஏன்னா வம்பு வேணாம், நாங்க பாட்டுக்கு அமைதியா எங்க வேலை ஒண்ணு நாங்க ஒண்ணு இருக்கோம். என் பேத்திக்கு நான் பேர் வைக்கணும்னு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். வீடு பூந்து எல்லாம் பண்றாங்க, அவங்கள கேளுங்க. என்னப்பா அடிச்சீங்களா? ஆமாங்கய்யா, ரொம்ப திமிரா பேசினாங்க, அதனால நான் அடிச்சேன். ஏம்பா உனக்கு பொண்ணை கட்டி கொடுத்தா நீ பொண்ணு கட்டினவங்கள வந்து அந்த அடி அடிப்ப எல்லாமே பண்ணுவ, அவங்க வாய மூடிட்டு கம்முன்னு இருப்பாங்களா? ஐயா இங்க பாருங்க, நான் என் பிள்ளைக்கு பேர் வைக்கணும்னு சொல்லி அவங்க வீட்டுல போய் சொல்றதுக்கு போனேன். அதுக்காக எல்லா செலவும் பண்ணி நான் எல்லாமே பண்ணி எல்லாருமே வராம எல்லாரும் முன்னாடி என் மானமே போயிடுச்சு. சரிங்களா? அதுக்காக நீ வீடு பூந்து அடிப்பியா?
இதுக்கோசரமே அந்த ஆளு எங்க புள்ள காலையும் என் காலையும் என் புருஷன் காலில் விழுகணும், அதுவும் இந்த சபை முன்னாடி. ஏய் வாடி வா, காலை வந்து நீட்டு, அப்படியே கடிச்சு துப்பி எடுத்துறேன்.
ஏமா கொஞ்சம் இருமா, ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்க.
அத்தி சபையிலேயே என்னை வச்சு சாத்திடுவா போல இருக்கே, கொஞ்சம் அடக்கி வாசிப்போம். ஏன் இங்க வாடி வெளியே வாடி, எங்கடி பதுங்குற?
ஐயையே ஏமா நீ போமாங்கிட்டு.
ஒழுங்கா இருந்துக்க, தூண்டி விட்டுட்டு தெரியுதே நீ, ஏன் திரிய அப்படியே கிள்ளி எரிஞ்சிருவேன்.
சரிம்மா, இப்ப நீ அவங்க குடும்பத்துக்கு வேணும், அவங்க வாரிசு முக்கியம்னு வந்து நிக்கிறாங்க. நீ போறியே என்ன அதை சொல்லு.
இங்க பாருங்கய்யா, என்னால அந்த குடும்பத்துல போய் வாழலாம் முடியாது. ஏன்னா என் அப்பாவையும் என் அம்மா என்ன என்ன அடி அடிச்சிருக்காங்க. எங்க அப்பா எவ்வளவு வலியில துடிக்கிறாருன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். அப்படியாப்பட்ட குடும்பத்துல போய் வாழணுன்ற அவசியம் எனக்கு இல்லையா? அப்படி சொல்லுடி என் மாவ.
மகா ஒழுங்கு மரியாதை இங்க வந்துரு, அங்க இருந்துகிட்டு இது பண்ணிட்டு இருக்காத. ஏமா இவ்வளோ குடும்பத்துலனா 1000 பிரச்சனை இருக்குதாம்மா செய்யும், பஞ்சாயத்து வரைக்கும் வந்துருச்சுமா, கொஞ்சம் பொறுமையா இருங்கம்மா.
ஏன் அவ வரலன்னா பரவாயில்ல, எங்க புள்ளைய அனுப்ப சொல்லுங்க. எங்க புள்ளைய தூக்கிட்டு நாங்க போறோம்.
என்னையா பேசுறீங்க? ஒரு புள்ள தாய்கிட்ட இருக்கும்போது மட்டும்தான் பாதுகாப்பாவும் இருக்கும், பத்திரமாவும் இருக்கும். அதெல்லாம் அப்படி அனுப்ப முடியாது. அதுவும் புள்ளைங்க.
ஐயா அங்கிட்டு இருங்க ஒரு நிமிஷம், நான் சொல்றது முதல்ல கேளுங்க.
என்னம்மா நீலவேணி?
ஐயா, ஒரு அம்மா கிட்ட இருந்தாதான் பாதுகாப்பா இருக்கும் பத்திரமா இருக்கும்னு சொல்றீங்களே, அவ எத்தனை நாளைக்கு இந்த பிள்ளைய பத்திரமா வச்சிருந்தான்னு மட்டும் கேட்டு சொல்லுங்க. கேளுங்க, உங்களுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. எங்க விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க. வாய் மூடி தொடப்ப கட்ட. இங்க பாருங்கய்யா, அந்த இருக்கா பாத்தீங்களா, அவ புள்ள பாத்துக்கிற லட்சணம் எங்க லைனுக்கே தெரியும். பாவம் அந்த பச்சை புள்ள அழுதுச்சுன்னா கூட அத பார்த்து தங்கம்னு தூக்கி வைக்க மாட்டாயா, சாத்து சாத்து நான் சாத்துவா. அந்த அழுகையிலேயே அடி வாங்கினதுலயே கலக்கத்துல அந்த புள்ள தூங்குங்கய்யா. அந்த விஷயம் இங்க உள்ளவங்க யாருக்கும் தெரியாது. ஆனா நான் பார்த்து சண்டை போட்டேன் அந்த புள்ளைகிட்ட. தினமும் ராத்திரி அந்த புள்ள அழுதா கூட அடி அப்படி வைப்பாயா. எங்க வீட்டுக்கு உங்க வீட்டுல என்ன பேசுறாங்க என்ன ஏதுன்னு எல்லா சத்தமும் கேட்கும் எனக்கு.
இது புள்ளி அடிச்சியா உன்னைய? என்னம்மா இப்படி சொல்றாங்க?
என் பிள்ளைய நான் அடிப்பேன்.
உன் நீ அடிப்பியா? அப்படியே வந்தேன் வைக்கி. எப்பா இந்த பிரச்சனையில எனக்கு தலைவலியே வந்துரும் போல இருக்கே. ஏம்மா இங்க பாரு, ஐயா இங்க பாருங்க, பாருமா, புள்ளையெல்லாம் அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கூடாது. அதுக்கு நீ மன்னிப்பு கேட்கணும். நீ அவங்க குடும்பத்துல போய் சேர்ந்து அடிச்சதுக்கு நீயும் மன்னிப்பு கேட்கணும். ஒழுங்கா ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ற வழியை பாருங்க.
என்னால போய் வாழ முடியாது. எத்தனை வருஷத்துக்கு தான் பொண்ணே போய் புகுந்த வீட்டுல வாழணும்னு இருக்கு. அவங்கள வேணா எங்க வீட்டுல வந்து வாழ சொல்லுங்க. அதுவும் மாப்பிள்ளையா, வீட்டோட மாப்பிள்ளையா.
வீட்டோட மாப்பிள்ளையாவா? ஆமா, வீட்டோட மாப்பிள்ளையா வரணும். வீட்டோட மாப்பிள்ளையா தானே வந்துட்டா போச்சு.
அத்தி வரமாட்டான்னு நினைச்சா வரேன்றானே.
என்னப்பா சொல்ற? இல்லையா, எனக்கு சில கண்டிஷன் தான் இருக்கு, அதையும் நான் சொல்லிடுறேன் கேளுங்க. நான் வீட்டோட மாப்பிள்ளையா போயிருக்கேன். என்னப்பா சொல்ற? ஐயா, எத்தனை காலத்துக்கு தான் பொண்ணே போய் இருக்க முடியும்? அதுவும் சரிதான், நிதர்சனமான உண்மைதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா என் வீட்டுல இருக்க வரைக்கும் மகா எவ்வளவு தப்பு பண்ணாலும் நாங்க பொறுமையா தான் இருப்போம். அதே மாதிரி அவங்க வீட்டுக்கு போய் நான் என்ன பண்ணாலும் அவங்க பொறுமையா தான் இருக்கணும். அதே மீறி ஏதாவது ஒண்ணு பண்ணாங்கன்னா என் பிள்ளைய நான் தூக்கிட்டு வந்துருவேன். என்னம்மா இதுக்கு உனக்கு சம்மதமா?
வந்து இருக்கட்டும், அப்பதான் தெரியும் எங்க குடும்பத்தோட அருமை என்னன்னு.
வராம எங்க போறேன்? உன் குடும்பத்தோட அருமையை உனக்கே புரிய வச்சு உன்னை என் வீட்டுக்கு இழுத்துட்டு வரேன். வாங்க எல்லாரும் போலாம். என்னப்பா உன் மாப்பிள்ள வாரேன்ட்டாரு, போதுமா? வரட்டும் வரட்டும், பாத்துக்குவோம்.
எதுக்கு அழுதுகிட்டு இருக்கீங்க? அன்னைக்கே அந்த புள்ள வேணான்னு ஒதுக்கி தள்ளி இருக்கணும். அண்ணன் குடும்பம் அண்ணன் பாவம் கஷ்டப்படுறான்னு சொல்லி கட்டி வச்ச, இப்ப பாரு நீ அழுதுகிட்டு கிடக்கிற மாதிரி ஆயிப்போச்சு. காலத்துல கஷ்டம்னு ஒருத்தவங்க வந்தாங்கன்னு வச்சுக்கவே அவங்களுக்கு உதவவே கூடாது. ஏன்னா நம்ம கிட்ட உதவி வாங்குறவங்க தான் கடைசியில நம்ம காலை வாரி விடுறவங்களாவே இருக்காங்க. நம்ம நல்ல மனசோட தான் உதவி செய்யறோம், ஆனா அவங்களும் நல்ல மனசோட இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. கஷ்டத்துல இருக்க வரைக்கும் தான் நம்ம காலை சுத்தி சுத்தி வருவாங்க. கஷ்டம் முடிஞ்சு அவங்க கொஞ்சம் நல்ல நிலைமைக்கு ஏறி வந்துட்டாங்கன்னு வச்சுக்க, நம்மள ஒரு தூசியா கூட மதிக்க மாட்டாங்க. என்ன தாச்சி அந்த பிள்ளை எப்படி பாத்துக்கிட்டேன் இப்ப பாருங்க, மனசே வேதனையா இருக்குது. இப்ப எதுக்கு தாச்சி நீ அழுதுகிட்டு கிடக்குற?
அன்னைக்கு நான் வந்திருக்கணும் அந்த இடத்துல புட்டிச்சு 3 பத்தி இழுத்து போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தி எடுத்திருப்பேன். என்ன பண்றது, நம்ம நேரம் காணும் சபையில கொஞ்சம் வாயை முடிக்கிட்டு கம்முன்னு இருப்போம். அதுவும் இல்லாம ரவி வேற நம்மளால குடும்பம் கெட்டதா இருக்கக்கூடாது, வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்கணும்னு சொல்லிவிட்டான். அதனால தான் நானும் பேசல. இல்லைன்னு வச்சுக்க, கிழிக்கிற கிளியில நாங்க ஒருத்தி நின்றுக்கிட்டு இருந்தாலே மண்டாசு கட்டிக்கிட்டு அவளை தூக்கி போட்டு மிதிச்சு தள்ளி இருப்பேன். விடுங்க தாச்சி, நம்ம என்னத்தை போய் சொல்றது. அங்க போறோம், புள்ளையவாது கூட்டிட்டு வரணும். அந்த அக்கா நீலமணி சொன்னதை பாத்தீங்களா? புள்ளைய போட்டு அடிச்சிருக்காளாமா. இங்க இருக்க வரைக்கும் அந்த புள்ளைய எப்படி பாத்துக்கிட்டோம், ஆளாளுக்கு கீழே இறக்கி விடாம வச்சுக்கிட்டோம். அங்க இருந்த ராட்சசி அடிச்சிருக்காளாமே. விடு தாச்சி, இப்ப நீ எதுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? சந்தோஷம் போறான்ல, போறவன் சும்மா போறான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? எல்லாம் ஒரு காரணத்தோட தான் போறான். அங்க இருக்குது அவளுக்கு, இனிமே தான் அங்க கச்சேரி. அவ ரெண்டு பேருமே சேர்ந்துக்கிட்டு அடிச்சு துரத்தி இவளை இங்கிட்டு வந்து விடுறாங்களா இல்லையான்னு மட்டும் பாரு. எனக்கு கருணாக்கு நான் சொன்னா பழிக்குதான் இல்லையான்னு மட்டும் பாரு. அவளே வந்து அழுவா பாரு, அத்தை உங்களை விட்டு எனக்கு நாதி இல்லத்தேன்னு வந்து இங்க உட்காருவா. அன்னைக்கு நான் கிழிக்கிற கிளிய மட்டும் பாரு அத்தாச்சி. நீ
மாமா எங்கேயும் போல சரியா, அப்பப்ப வந்து பார்த்துட்டு தான் போவேன். இங்க பாரு, உனக்கு நம்ம பாப்பா வேணுமா வேணாமா? பாப்பா வேணும்னா மாமா அங்க போனா தானே கொண்டு வர முடியும். எப்படி இல்லைன்னா கொண்டு வர முடியும்?
இங்க பாருடா சந்தோஷ், கோவப்படாம பொறுமையா இரு. அங்க போய் ரொம்ப ஆத்திரம்லாம் படாத.
அக்கா, நான் எல்லாம் ஒரு காரணத்தோட தான் போறேன் சரியா? கோவப்படுறதுக்குலாம் இல்லை. எப்படி எப்படி பண்ணணுமோ எல்லாம் நான் பண்ணி கூட்டிட்டு வரனா இல்லையான்னு மட்டும் பாரு. என்னம்மா துணியில எடுத்து வச்சிட்டீங்களா?
எடுத்து வச்சுட்டேயா. ஏயா புள்ளைய நல்லா பார்த்துக்கங்கய்யா. புள்ளைய அடிச்சிட்டுலாம் இருக்காளாம அந்த ராட்சசி. புள்ள உடம்புல எதுவும் புண்ணா இருக்கா என்னன்னு பாரு. முடிஞ்ச அளவுக்கு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு வந்துரு. நாங்க எல்லாரும் ஆஸ்பத்திரிக்கு வந்துடுறோம்.
ம் சரிம்மா, சரி நான் எல்லாம் பாத்துக்கிறேன்.
இங்க பாரியா சந்தோஷ், நமக்கு நம்ம புள்ள முக்கியம். எல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். பங்கஜம் போன் பண்ணியிருக்கு, அதுக்கேற்ற மாதிரி நீ நடந்துக்க. அங்கே போயிட்டு நீ மனசு மாறிடாத.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அத்தை. அதெல்லாம் எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன்.
ஐயா முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் புள்ளைய கூட்டிட்டு வந்துடுறியா.
அம்மா நான் பாத்துக்கிறேம்மா, நீங்க அழாதீங்க, பைய கொடுங்க.
சந்தோஷ், புள்ளைய வீடியோ காலில் காட்டுடா, புள்ள கண்ணுக்குள்ளேயே இருக்கு.
ம் சரிக்கா, நான் கூப்பிட்றேன். சரி, போயிட்டு வரேன், எல்லாரும் இருங்க.
என்னங்க சாப்பாடு ஆயிடுச்சு.
ம் ம், ம்.
என்னங்க நம்மள எப்படியெல்லாம் அடிச்சான் அவன், இனிமே நம்ம வீட்டுக்கு வர போறாங்க. அவனை நம்ம எல்லாரும் வச்சு செய்யணுங்க.
நீ சொன்னாலும் சொல்லினாலும் தங்கம், நான் செய்யாம விட மாட்டேன். தலைக்கு மேல ஓட வேண்டிய பேனை தலைக்கு கீழே போட வச்சுட்டான்ல, அவனை நான் சும்மா விட மாட்டேன்.
அப்பா நம்ம யாருன்னு உங்களுக்கு காட்டுவோம்பா. மடியே நான் கூட அவளையெல்லாம் பார்த்தோனையும் எங்களை காலை வரி விட்டுருவோன்னு நினைச்சேன். பரவாயில்ல, எங்க மேலேயும் உனக்கு பாசம் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டோம். என்னம்மா அப்படி சொல்றீங்க? உங்க மேல எனக்கு பாசம் இருக்காதா என்ன? அப்பாவை கொன்னுனோனையும் அந்த அம்மா கூட துடிப்பாங்களா என்னன்னு தெரியல. ஆனா நீங்க அப்பாவுக்காக எல்லாமே பார்த்து பார்த்து பண்றீங்க. இதெல்லாம் பார்க்கும்போதே நீங்க இவ்வளோ எங்க குடும்பத்து மேல இவ்வளோ அன்பா இருக்கீங்க. என்னம்மா என் குடும்பம் உன் குடும்பம்ன்ற? என் நம்ம குடும்பமா? ஆமாம்மா, சாப்பிடுங்க.
என்னங்க பைக்கு சத்தம் கேக்குதுங்க, அவன் தான் வந்துட்டான் போல இருக்கு.
வரட்டும், அவன் இன்னைக்கு அடிக்கிற அடியை மட்டும் பாரு.
என்னங்க இப்போதைக்கு எந்த இதையும் வேண்டாங்க. ஏற்கனவே கீழே பேனை போட வச்சவன் ஏதாவது பண்ணி விட்டானா ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
இங்க வந்து உட்காந்துக்கிட்டு என்ன இங்க வர வச்சுட்டல. ஒரு காலத்துல இவன் வீட்டுக்கு வரவே மாட்டேன்னு இங்க நின்னுக்கிட்டு நம்ம வீட்டுக்கு போவேன்னு இன்னைக்கு இவன் முக்கியம்னு இங்க வந்து உட்காந்துருக்க. மதுரை இல்ல, இனிமே இருக்குது உனக்கு கச்சேரி. தங்கம், கதவை திறந்தான் போடுவியா? பாரு, திறந்திருக்கணும் எதெல்லாம் வீட்டுக்குள்ள நுழையுதுன்னு. எல்லாம் நுழையணுன்றதுக்கு தானே கதவை திறந்து போடுறது. யாரு வீடுன்னு மறந்துட்டு பேசக்கூடாது. பஞ்சாயத்துல நடந்ததையும் மறந்துட்டு பேசக்கூடாது.
வீட்டோட மாப்பிள்ளையா வந்தது கௌரவம்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு. இது எம்புட்டோ பெரிய அசிங்கம்னு இன்னும் தெரியல போல இருக்கு.
வீட்டோட மாப்பிள்ளையா வரதா அசிங்கனா, வீட்டை விட்டு ஒருத்தவங்க போன உடனேயுமே ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு ரோட்ல போறத கூட்டிட்டு வந்து வீட்டுல வைக்கிறாங்களே, அதுக்கு பேர் என்ன? அதுவும் அசிங்கம் தான்.
இங்க பாருங்க, யார் வீட்ல வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மரியாதை கொடுத்தா மரியாதை வரும், இல்லைன்னா மரியாதை தவிர்த்து வேற எல்லாம் வரும்.
இங்க பாருங்க.
ஏ வாய மூடு. வீட்டோட மாப்பிள்ளையா வந்திருக்கேன்னா என் பிள்ளைக்காக மட்டும்தான் வந்திருக்கேன். உனக்காகவோ இந்த இங்க ஒண்ணு நிக்கிறே அதுக்காகவோ, இங்க பேனை அடியில வச்சுட்டு உட்காந்துருக்கேன் இதுக்காகவோ நான் வரல. மரியாதை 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 தானே வேணுமா?
என்னங்க ஏற்கனவே பேனை அடியில வைக்க வச்சுட்டாங்க, இதுக்கப்புறம் மண்டையை போட வச்சிருவாங்க. கம்முனு இருங்க.
அவன் அவன் வாங்கி சாத்திக்கிட்டு இருக்கணும். என்கிட்ட தேவையில்லாம வாயை கொடுக்கறது, கையை கொடுக்கறது, காலை கொடுக்கறதுன்னு இருந்தீங்க எல்லாத்தையும் புடிங்கி போட்டு போய்கிட்டே இருப்பேன்.
என்னங்க எல்லாத்தையும் புடுங்கி போட்டு போவேன்னு சொல்றான்?
அவனை விட பெரிய
அட போங்கங்க, உங்ககிட்ட பேச்சு மட்டும்தான் இருக்கு, செயல்ல ஒண்ணுத்தையும் காணோம்.
கட்டின பொண்டாட்டியை மதிக்காத அளவுக்கு பண்ணிட்டலடா, இனிமே தாண்டா இருக்கு உனக்கு.
இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோர் ரேவதி, சுபாஷினி. இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது யுவராஜ், கோகிலா, சிவானி. இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.